Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஆலமரத்தினுடைய விழுதுகளை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப ரொம்ப பழமையான இந்த ஆலமரம், இதனுடைய விழுதுகள் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த விழுதுகளினுடைய இந்த துளிர் மட்டும் இதை சேகரித்து நல்லா இதை இடித்து அதிலிருந்து சாறு எடுத்துக்காங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நல்லா சாறு எடுத்துக்காங்க. அதே மாதிரி இடித்து தான் எடுக்கணும். அந்த சாரோடு தேன் கலந்து நீங்கள் டெய்லியும் காலை வேளையில் சாப்பிடுங்க. உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி உடலை இரும்பாக்கக்கூடியது, அந்த அளவுக்கு உடலுக்கு அதிகமான பலத்தை ரொம்ப சீக்கிரமாகவே தரக்கூடியது தான் இந்த ஆலமர விழுது. ஏன்னா ஆலமரத்துக்கு பலத்தை சேர்க்கக்கூடியது தான் இந்த ஆலமரத்தினுடைய விழுது. இதனுடைய விழுதுகளை நீங்கள் இதனுடைய சாறு எடுத்து தேன் கலந்து சாப்பிடும் பொழுது ரொம்ப சீக்கிரமாகவே உடல் பலம் அதிகரிக்கும். அதே மாதிரி மூளையினுடைய அந்த பலம் என்பதும் அதிகரிக்கும். மூளைக்கு செல்கின்ற நரம்பின் பலமும் அதிகரிக்கும். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் பலத்தை அதிகரிக்க ரொம்ப ரொம்ப அற்புதமாக இது வேலை செய்யுங்க. ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய ஆண்குறியின் பலம் நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த துளிர் இலைகளை மட்டும்தான் சேருங்க. பார்த்தீங்கன்னா கையால் உடைச்சாவே உடையும். இந்த மாதிரி துளிர் விழுதுகளை மட்டும்தான் நீங்கள் சேர்த்து அதிலிருந்து சாறு எடுத்து சாப்பிடணும். 100% முழுமையான பலனை பெறுவீங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.